இன்னைக்கு நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன், பரப்புரை நிமித்தமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். சென்ற இடமெல்லாம் என் சகோதரர்கள் சொல்லிய அதே கருத்து தான் மக்களிடம் இருந்து எனக்கு வந்தது. சரியான சாலைகள் இல்லை, குடிநீர் இல்லை, நல்ல தரமான கல்வி இலவசமாக இல்லை, நல்ல மருத்துவமனை இல்லை, இன்னும் பல. அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. நீங்க போய் அவங்க கிட்ட நீட்டுனா உங்களுக்கு என்னன்னு தெரியாது, ஜிஎஸ்டின்னு சொன்னீங்கன்னா என்னன்னு தெரியாது, கச்சத்தீவை மீட்டெடுக்கணும்னு சொன்னீங்கன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்தவித அடிப்படை வசதியுமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக இதுவரையில் இருந்த பாராளுமன்ற பிரதிநிதிகளால் ஏமாற்றப்பட்டவர்கள். நெஞ்சம் வலித்தது. பெரிய பெரிய கண்மாய்கள், நீர் இல்லை, சின்டெக்ஸ் டேங்க் இருக்கு, கனெக்ஷன் இல்லை, போர் போட்டிருக்கு, மோட்டார் இல்லை. எப்படி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டன என்ற சாத்தியக்கூறுகளோடு. நீங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். உங்களை மாத்திரம் நினைக்காதீங்க. இங்க இருக்கிற முக்கால்வாசி பேரு ஓரளவு கல்வி பயின்றவர்களாக இருக்கிறீர்கள். நீங்க அங்க இருக்கவனை நினைச்சு பாருங்க. தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது, 3 வேளை உணவு இருக்கிறதா என்று கூட எனக்கு தெரியவில்லை. மனம் நொந்து வெந்து போனேன், இப்படி இருக்காங்களே இந்த ஊர்ல அப்படின்னு. ஆனாலும் ஓட்டு வங்கி அங்க இருக்கிறது. எப்படி ஓட்டு? 200 ரூபா. கடைசியில கணக்கிட்டு 5 வருஷத்துக்கு பார்த்தா 27 பைசா. 27 பைசாவை வச்சு என்ன செய்ய முடியும்னு யோசிங்க. உங்க சகோதரர்கள் தான் அங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க. மீனவன் உணரணும், குத்தணும். இந்த மண்ணை சேர்ந்தவன் உங்களுக்கு அது குத்தணும். உங்களுக்கு இங்க இருக்கிற உங்க சகோதரிகளுக்கு தான் தண்ணி கிடையாது, பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இல்லை. குத்தணும், மனசாட்சி வேணும். மனசாட்சி உள்ள பிரதிநிதிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த உறுத்தல் இல்லைன்னா நம்மெல்லாம் மனுஷங்களே கிடையாதுங்க. படிப்பறிவு இருந்த, கல்வி அறிவு இருந்த என்ன, பொருளாதார வசதி இருந்த என்ன? இந்த மண் உங்கள் தாய். உங்கள் தாயை நீங்க கைவிடுவீங்களா? உங்கள் தாயை நீங்கள் கைவிடுவீர்களா? என்ன என்னைக்குனாலும் நீங்க விட மாட்டீங்கல்ல. அப்ப இந்த தாய் மண்ணை காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு இல்லையா? வலிமையான அந்த வாக்கு இருக்கு. உங்க வாக்கின் விலை வெறும் 27 பைசா தானா? அந்த உணர்வு பூர்வமான அறிவு பூர்வமான சிந்தனை கூட உங்களுக்கு இல்லையா? அங்கே உங்க சகோதரனும் சகோதரியும் எந்தவித வசதியும் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயம் இல்லை, தண்ணி இருந்தா தானே விவசாயம், விவசாயம் கூட இல்லை. எல்லாத்தையும் சிந்திங்க. முத்து சிதறல்களாய் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தகவல்களையும் ஆதங்கத்தை உணருங்கள். அந்த வலியை நீங்கள் உணர வேண்டும். மனசாட்சியை எடுத்து வச்சிட்டீங்கன்னா நம்மெல்லாம் ஜந்துக்கள், உயிருள்ள ஜந்து.
கூட பிறந்தவ கஷ்டப்படுறான்ற உணர்ச்சி கூட இல்லாத ஜந்து. நீங்க ஜந்துக்கள் கிடையாது. நம்ம எல்லாம், நீங்க எல்லாம் அறிவார்ந்தவர்கள். என் உடன் பிறந்தோரை சிந்தித்து செயல்படுங்கள். யார் போய் நாடாளுமன்றத்தில் இதை பேசுவார்கள் என்று யோசியுங்கள். இதுவரையில் நீங்கள் வாக்கிட்டு அனுப்பினவர்கள் யாராவது பேசியிருக்காங்களான்னு யோசிங்க. யோசிச்சு உங்கள் பொன்னான வாக்குகளை, உங்கள் வலிமையுள்ள வாக்குகளை மாற்றம் உண்டாவதற்காக நீங்கள் அதை உபயோகப்படுத்த வேண்டும். இதை நான் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக மட்டுமல்ல, ஒரு ஹியூமன் பீயிங்கா, ஒரு மனிதனாக இதனை நான் உங்களிடம் வேண்டுகின்றேன். பிறக்கிற ஊருக்கு நமக்கு நன்றி வேண்டும், இந்த காற்றுக்கு நன்றி வேணும், எல்லாத்துக்கும் நமக்கு நன்றி வேணும், இந்த நீருக்கு நன்றி. அது மாசுபடுகிற பொழுது, அடிப்படை வசதிகள் ஒரு சாமானியனுக்கு கிடைக்காத பொழுது, அதற்காக போராடாத ஒரு பிரதிநிதியை திரும்பவும் திரும்பவும் உங்கள் வலிமையான வாக்குகளை இட்டு அவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த தடவை அறிவார்த்தமா யோசிச்சு நாம் தமிழர் கட்சியினோட கொள்கைகள் உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசியம் உங்களுக்கு தெரியும், தமிழனை முன்னிலைப்படுத்துகின்ற அந்த எண்ணம், அந்த சிந்தனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். தமிழனுடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டிய அவல நிலையில் நாம் இருக்கிறோம். உரிமைகள் உரிமைகள் அவற்றை நாம் மீட்டெடுக்க வேண்டுமா? மன்னராட்சியில 3 போகம் விளைஞ்ச இந்த பூமி இன்னைக்கு வெறும் சீம கருவேலம் மண்டி கிடக்கு. யூக்கலிப்டஸை யார் கொண்டு போய் இங்க இருக்கிற கண்மாயில நட்டு வச்சா? அழகா வரிசையா நட்டு வச்சிருக்காங்க யூக்கலிப்டஸ். ஏன் உங்களுக்கு தெரியாதா? கருவேலமும் யூக்கலிப்டஸும் நீர் வளத்தை அழிக்கும் என்ற உண்மை உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நீங்க எப்படி அனுமதிச்சீங்க? உங்களுக்கு அந்த உணர்த்தல் வேண்டாமா? அந்த ரோஷம் வேணாமா? அந்த வீரியம் வேண்டாமா? சண்டையிடுகிற, கேள்வி கேட்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வரலையா? எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி இது நடந்தது? இத்தனை வருட காலம் இவங்களெல்லாம் இவங்க ஓட்டு போட்டு அனுப்பியிருக்காங்களே. இனி நமக்கு மாற்றம் வேண்டும், மறு மலர்ச்சி வேண்டும், தமிழனின் உரிமை அவன் நிலத்தில் மீட்டெடுக்கப்பட வேண்டும். உங்களுக்கு ஒரே கடவுளாக அமைத்து கொடுத்த இந்த தேர்தல், நம்ம தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி. தயவு செய்து இது எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்தில் உங்கள் வலிமையான வாக்குகளை அளித்து உங்கள் வேட்பாளராகிய நான் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா உங்களை நிச்சயமாக பிரதிநித்துவம் உங்களுக்கு கொடுத்து உங்கள் பிரச்சனைகளை அங்கே பரிசீலித்து நான் கண்டிப்பாக உங்களுக்காக வேலை செய்வேன் என்பது வாக்குறுதி அல்ல, சத்தியம். நம்புங்கள்.
நேர்மையான கட்சி, உண்மையான கட்சி, உங்கள் சின்னம் மைக் சின்னம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அங்க வந்து பேசப்படணும் அப்படின்னா ஒரு மைக்ல தானே பேசணும். அதனால இந்த மைக் சின்னம் வளமைக்கு உங்கள் மைக் சின்னம், உண்மைக்கு மைக் சின்னம். தயவு செய்து நம்புங்கள், வாய்ப்பளியுங்கள். எங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் உங்களுக்காக நீங்கள் அணித்துக் கொள்ளுகிற வாய்ப்பு இது. இதை மதித்து மனதிற்கொண்டு உங்கள் வாக்குகளை மைக் சின்னத்தில் அளிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
அனைவரும் உங்கள் அவர்களுடைய கருத்தியல்களை, அவர்களுடைய தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். இப்ப உங்களுடைய கடமை என்னன்னா, அந்த தகவல்களையும் கருத்தியல்களையும் உள்வாங்கிக் கொண்டு சற்றே சிந்தித்து, அமைதியாக சிந்தித்து இதுவரையில் நடந்த அரசியலை யோசித்து பாருங்கள். கடந்த 20 வருடங்களாக, 20 வருடம் மாத்திரம் எடுத்துக்கோ, அதுக்கு முன்னாடியே எல்லாம் கெட்டு போச்சு. 20 வருடங்களாக நீங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். எப்படி? நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் உங்கள் தொகுதிக்கு என்ன செய்தார்கள்? இப்போது என் சகோதரர்கள் கூறிய தகவல்களையும் ஒப்பிட்டு பாருங்கள், உண்மை விளங்கும். 20 வருட காலமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டதா? இன்னைக்கு நான் சுற்றுப்பயணம், பரப்புரை சுற்றுப்பயணம் சென்ற பொழுது சாலைகள் எவ்வளவு மோசமாக இருந்ததென்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் போறேன், இன்னைக்கே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இத்தனை வருஷ காலம் அந்த கிராமங்கள்ல தானே நீங்க வாழ்றீங்க. அப்ப நீங்க 20 வருட காலத்துல நீங்க என்ன பண்ணீங்க? வலிமையான வாக்குகள் உங்கள் கையில் இருக்கிறது, ஒரு அரசாங்கத்தை மாற்றக்கூடிய வாக்குகள். ஆனாலும் ரெண்டே கட்சியை மாத்தி மாத்தி போட்டு அனுப்புறீங்க, எந்தவித மேம்பாடும் இல்ல. தம்பி இப்பதான் சொன்னார் 5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு. அதுல அள்ளி கொடுக்காமல் கிள்ளி கொடுத்திருந்தால் கூட சாலை மேம்பாடு நடந்திருக்கும். இன்னொரு விஷயம் நான் பார்த்தது, கண்மாய்கள், மிகப்பெரிய கண்மாய்கள். சீமை கருவேலம் ஒரு சிலவற்றில், நீர் ஆங்காங்கே ஒரு சிலவற்றில். ஒன்று துல்லியமாக தெரிந்தது, பராமரிப்பு இல்லை, சுத்தமாக பராமரிப்பு இல்லை. பராமரிப்பு இல்லாத பொழுது விவசாயத்திற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இப்ப புரியுது ஏன் விவசாயம் நலிந்து போகுதுன்னு. கேள்வி கேட்டீங்களா? உங்களுக்கு நீர் வளம் இருக்கு, அதை தேக்கக்கூடிய கண்மாய்கள் பெரிய அளவில் இருக்கு, ஆனால் அது பராமரிக்கப்படவில்லை, தூர்வாரப்படவில்லை, அகலப்படுத்தப்படவில்லை. இதை குறித்து உங்களிடம் கேள்விகள் எழுந்தனவா? இந்த கேள்விகள் ஏன் நீங்கள் 20 வருடமாக கேட்கவில்லை? உங்கள் விவசாயம் அழிந்தால் பரவாயில்லையா?
உங்கள் விவசாயம் அழிந்தால் பரவாயில்லையா? உங்கள் தற்சார்பு பொருளாதாரம் என்னவாவது? உங்கள் தற்சார்பு பொருளாதாரம் என்னவாவது? அந்நிய நாடுகளில் கையேந்த வேண்டிய நிலைமை. ஏன்? தாயை பராமரிக்கலனா என்ன ஆகும்? தாய் மண்ணை பராமரிக்கலனா என்ன ஆகும்? அதை பராமரிக்கிற ஒரு அங்கீகாரம், ஒரு அதிகாரம் இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தால் இந்த நிலைமை வருமா? மண்வளம் சுரண்டப்படுகிறது, நீர் மேலாண்மை இல்லை, தண்ணி இல்ல, தண்ணி இல்ல போற இடமெல்லாம். இன்னொன்னு நான் பார்த்தது நெல் விவசாயம் மட்டுமே. எவ்வளவோ அருமையான விவசாயம் இருக்கிற பொழுது ஏன் நெல் விவசாயம் மட்டும்? இதில் அறிவுறுத்தல் இல்லையா? எப்படிப்பட்ட அறிவுறுத்தல் உங்களுக்கு வருது? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். இந்த மண்ணில நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த மண்ணில நீங்க வாழ்றீங்க, இந்த காற்றை நீங்க சுவாசிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு இந்த மண்ணுக்கு ஒரு கடமை இருக்கா இல்லையா? சற்றே சிந்தித்து பாருங்கள். என் அறிவார்ந்த உடன் பிறந்தோரே, சிந்திக்கும் சக்தி உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. யாருக்கும் நீங்க அறிவாளிகள் இல்லைன்னா நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். பணம் கண்ணை மறைக்கிறதா? சரி, பணம் எவ்வளவு வருது? அதிகபட்சம் 2000 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு. 5 வருடங்களுக்கு அதை வகுத்து பாருங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க. உங்களால ஒரு முட்டாய் கூட அதுல வாங்க முடியாது. அப்படி இருக்கிற பொழுது அந்த பணத்துக்கு நீங்க எதை தெரியுமா கொண்டு போய் அடகு வைக்கிறீங்க? அடகு இல்ல, சுத்தமா வித்துட்டீங்க. எதை? உங்க மண் வளத்தை, உங்க அடிப்படை வாழ்க்கை வசதிகளை. எந்த அரசாங்கம் ஒரு தனி மனிதனுக்கு அவனுடைய அடிப்படை வசதிகளை கொடுக்க முடியவில்லையோ அவனுக்கு எந்தவித லாயக்கும் இல்லை உங்கள் பிரதிநிதியாக இருப்பதற்கு. அதை நீங்க நல்லா நீங்க யோசிச்சு நீங்க முடிவெடுக்கணும். சிந்திங்க. கண்முன்னே தான், உங்க கண்முன்னே தான் எல்லாமே நடக்குது. உங்களுக்கு மறைவா எதுவும் நடக்கல, உங்களுக்கு தெரியும், அது தெரியவும் செய்யும். ஆனாலும் ஏதோ போறேன், ஓட்ட போடுறேன், வாரேன் அப்படின்ட்டு நீங்க இருக்கீங்க. வாழை குலைக்குது, சோலை தழைக்குது, ஏழைக்கு இதில் என்ன கிடைக்குது, கூழை குடிக்குது, நாளை கடத்துது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்கிறது. என்ன அவமானம், என்ன ஒரு அவமானம்! 5 கோடி ரூபா தொகுதி மேம்பாட்டுக்கு செலவழிக்க முடியல. சாலைகளை பாருங்க. தரமான கல்வி, இலவச கல்வி வரணும் உங்களுக்கு, தரமான மருத்துவ உதவி வரணும் உங்களுக்கு. எல்லாத்தையும் நீங்க சிந்திச்சு இந்த முறை ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மறுமலர்ச்சி வேண்டும், ஒரு எழுச்சி வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும். அதை சிந்தித்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய நான், நாடாளுமன்ற வேட்பாளராகிய நான் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா உங்கள் முன் தாழ்மையுடன் நிற்கிறேன், பணிவன்புடன் நிற்கிறேன். எதற்கு இந்த பணிவு? உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான் பணிவோட கேட்கிறேன். பணி செய்ய வரவன் பணிவோட வருவானோ நான் கேட்கிறேன். ஏன்னா எங்க கட்சி உண்மையான கட்சி, நேர்மையான கட்சி, தனித்துவமான கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமானின் கொள்கைகளை உள்வாங்கிய கட்சி. நம்புங்க, எங்களை நம்புங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நான் வாக்குறுதி இல்ல, சத்தியமாக அளிக்கிறேன், சத்தியமாக அளிக்கிறேன். உங்கள் சின்னம் மைக் சின்னம், உங்கள் சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர்.